அப்படியே பாருங்க, அவங்க அத்தைக்கும் ஊதுவத்தி காட்டுறாங்களாம். அவங்க அத்தைக்கிட்ட பேசுகிறாங்களாம். சாமிக்கு அவங்க அத்தைக்கு ஊதுவத்தி காட்டிட்டாங்க. இப்போ எங்கே போகிறாங்கன்னு நோண்டி பாருங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இறக்கி வச்சு எல்லாரும் ரெடியாகிட்டோம். மாமா பாருங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து நம்மள இன்டர்வியூ எடுக்க வர போகிறாங்க.
அது நேத்தே நேத்தே எல்லாருக்கும் அப்டேட் கொடுத்துருக்கோம், இன்னைக்கு வரேன்ட்டு.
அது என்ன சேனல்னு
இன்னும் வரல, வந்துட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இன்னும் வரல. லலிதா வேற பாருங்க,
அது என்ன சேனல்ன்ட்டு நான் அப்புறமா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு யாரா இருக்கோ திருமண நாள், அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு யாரா இருக்கு
யார் யாருக்கு பர்த்டேவோ அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மள வந்து இன்னைக்கு வந்து இன்டர்வியூ எடுக்க வராங்க. அது என்ன சேனல்னு வந்து அவங்க போட்டதுக்கு அப்புறம் தான் நம்மள அப்லோட் பண்ண முடியும்.
ஆமா,
அதுக்கு முன்னாடி பாருங்க, நம்ம வீட்டில் வந்து பாப்பாவும் ரெடி ஆயிட்டாங்க, அவங்க குட்டி லட்டு ஸ்டீவனியும் ரெடி ஆயிட்டாங்க, மாமா காலையிலேயே ரெடி ஆயிட்டாங்க, நானும் ரெடி ஆயிட்டேன். இன்னும் தலை வரல. அப்படியே பாருங்க, மேடமும் வந்து ரெடி ஆயிட்டாங்க. ஆனா இன்னும் புடவெல்லாம் கட்டல. ஏன்னா அவங்க வந்து சாமி கும்பிட்டுன்னு இருக்காங்க.
கட்டல, சாமி கும்பிட்டுட்டு கட்டிக்கலாம்.
சாமி கும்பிட்டு வந்து புடவெல்லாம் கட்டலான்னு இருக்காங்க.
ஆமா.
அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு துணி எடுத்துட்டு வச்சுட்டு போயிருக்காரு, ஏன்னா அயன் பண்ணி போட்டுக்கிறதுக்கு. இப்ப கடைக்கு கிளம்ப போறாரு. இருந்தாலும் வந்து ஒரு இடத்துக்கு போறோம், நானும் அப்பாவும் கடைக்கு கிளம்ப போறோம். அதுக்கு முன்னாடி வந்து கடைக்கு போறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வரவங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்களோ என்ன சாப்பிடுவாங்க தெரியல. ஆல்ரெடி இருந்தாலும் மழை பெஞ்சிட்டு இருக்கு, இருந்தாலும் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிக்கணும்ல. அதனால நானும் ஸ்டீவனி அப்பா மூணு பேரும் கடைக்கு போகிறோம்.
என்னென்ன ஸ்நாக்ஸ்க்கு பொருளோ எல்லாமே கொஞ்சம் வாங்கி.
அது கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வர போகிறோம். ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கடகடன்னு கிளம்பினால அவங்க எந்த டைம் வராங்கன்னு தெரியாது.
One hour later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்க வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, எல்லா சாமானும் வந்து இறங்கியிருக்குங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இறக்கி வச்சிருக்காங்க. இனிமேல் தான் வந்து வீடியோ எடுக்க போகிறாங்க. அது என்ன சேனல்னு வந்து மறக்காம நான் சொல்கிறேன். அந்த ஓ கெலாட்டா பிங்கா, கெலாட்டா பிங்கா பாருங்க, எல்லாரும் ரெடி ஆகிட்டோம்.
கலாட்டா பிங்க் சொல்லு. ஆமா
மாமா பாருங்க சும்மா ரெடியாகி எப்படி உக்காந்துட்டு இருக்காரு. நீ யாருமே சாப்பிடல, சந்தோஷமா இருக்குல்ல, அதனால நீ யாருமே சாப்பிடல, சந்தோஷமா இருக்குல்ல, சந்தோஷத்துல இருந்து சாப்பிட பிடிக்காதுல்ல.
ஆமா.
ஃபுல்லா வெளியெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் எடுத்து முடிச்சிட்டோன்னு தாங்க என் வீட்டுக்கு வருவாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க பிரியாணிலாம் பாருங்க, பக்கெட் பிரியாணிங்க. ஆ பாருங்க, சும்மா முட்டை பாருங்க, தக தக நெத்தினி ரெண்டு நாலு ஆறு ஆறு முட்டை இருக்குங்க. சரி வாங்க, நீங்களும் வாங்க, சாப்பிடலாமா?
ம் ம் ம்.
சாப்பிடலாமா பா? சாப்பிடலாமா நானா? உனக்கு நானா பக்கெட் பிரியாணி.
ஆ, இன்னைக்கு ஒரு கொலை. நேத்து என்ன
பிரியாணி சமையல் எதுவும் செய்யலை நாங்கள், பிரியாணி தாங்க. இங்கே பாருங்க அம்மா, ஓகேவா? சாப்பிடலாமா? அது என்ன அது சைடிஷு? அது சிக்கன் பக்கோடா, சேர்வா, மட்டன் தொக்கு, அப்புறம் சிக்கன் பக்கோடாலாம் இருக்குங்க. சரி வாங்க ஒரு புடி பிடிக்கலாம். இந்த வந்துமா ஒயிட்டாகுமா மட்டன் பிரியாணிமா. பா மூக்க தொலைக்குது. என்னம்மா?
ஆமாம்மா சாப்பிடணும்.
அங்கே அது சுடு தண்ணி வச்சிருக்கீங்களா? சரிம்மா சரிம்மா, சரி வாங்க சீக்கிரமாக சாப்பிடலாம். அப்புறம் அவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்கணும்ல, அவங்களும் சாப்பிட்டோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு ஒண்டி நீங்கள் பாருங்கள். நான் எதுவும் சொல்ல, நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அவங்க ஆயா பண்ணுறது அப்படியே பண்ணுறா பாருங்க. சாமிக்கு ஊதவத்தி காட்டுறா, அப்படியே பாருங்க. அவங்க அத்தைக்கும் ஊதவத்தி காட்டுறாங்களாம். அவங்க அத்தைக்கிட்ட பேசுகிறாங்களாம். சாமிக்கு அவங்க அத்தைக்கு ஊதவத்தி காட்டாங்க. இப்போ எங்கே போகிறாங்கன்னு ஒண்டி பாருங்க. இப்படியே வாங்க காட்டுறேன். இவ்வளோ ஒரு அறிவான குழந்தை பாருங்க. இங்கே விநாயகர் இருக்காருங்க. அந்த விநாயகருக்கு ஊதவத்தி காமிச்சுன்னு இருக்கா. இங்க பாருங்க, அங்கே விநாயகர் இருக்கு, விநாயகருக்கு ஊதவத்தி காமிச்சுன்னு இருக்கா. காமிச்சிட்டியாம்மா? வத்தி காமிச்சிட்டியா? ஆ கேட்டு சாத்துறாங்களாம். கேட் சாத்திட்டீங்க. தாப்பால் போடல? ம் சரி போங்க, தாப்பால் போட்டு வத்தி உள்ளே எடுத்துன்னு வச்சிருங்க. வத்தி ஏற்றிட்டா சாமி கிட்ட வச்சிடணும். போங்க கீழே வந்து கும்பிடுங்க. போங்க சாமி கிட்ட போங்க, கீழே வந்து கும்பிடுங்க, கீழே வந்து கும்பிடுங்க. எவ்வளோ ஒரு அறிவு பாருங்க. அப்பா அப்பா இந்த மாதிரி குழந்தை பெத்துக்க எந்த ஜென்மத்துல எந்த புண் என்ன புண்ணியம் பண்ணமோ தெரியல. நாங்க ஆ புத்தி போட்டுக்குங்க. ஆ புத்தி போட்டுக்கிறாங்களா?
Mutton biryani, bucket biryani.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கலாட்டா பிங்க்லேருந்து வந்து நம்மளை வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப ஜாலியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. எல்லாருமே வந்து நல்லா ஃப்ரெண்டுங்க மாதிரி பேசி, ஒரு பிரதர் மாதிரி ஒரு சிஸ்டர் மாதிரி பேசி ஹாப்பியாக போச்சு நம்ம வீடியோ. எந்த போரும் அடிக்கல, அவங்களுக்கும் போர் இல்லை, நல்லபடியாக போச்சு வீடியோ. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா வந்தாங்க வீட்டுக்கு. அக்கா வந்தாங்க, சும்மாவே வரலங்க. நிறைய ஸ்நாக்ஸுங்க வாங்கி வந்திருக்காங்க, அதுவும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி வாங்கி வந்திருக்காங்க, மட்டன் பிரியாணிங்க. என்ன பிரியாணி பார்த்தா சீரக சம்பா அரிசி பிரியாணி, சூப்பராக இருக்குது, வாசனையும் சூப்பராக இருக்குது. Chicken pakoda, grill
grill chicken
ஆ grill chicken, அப்புறம் வந்து வெங்க தயிர், இது கத்திரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடிங்க. இங்கே பாருங்க சூப்பராக இருக்குது. நம்ம வேற வீட்டில் வேற சமையல் பண்ணலையா, ரொம்ப பசி எடுத்துச்சா, சரி அதான் சாப்பிடலாம்.
ம்.
எல்லாம் லெக் பீஸா பெரிய பீஸா வருதுப்பா.
லலிமா, ஆ சாப்பிடுமா சாப்பிடுமா
ஆ ஆ தோ சாப்பிட்றேன்பா.
சாப்பிடுமா சாப்பிடுமா. காலையிலேருந்து சா சுற்றி சுற்றி வந்தது. ஆ
காலையிலேருந்து ஒரு பொழுது.
ஒரு பொழுதுல இன்டர்வியூ வந்தாங்கன்ட்டு.
மா, யார் வாங்கி வந்து கொடுத்தது தெரியுமா?
ஆ ஓ அப்படியா?
எங்கள் பொண்ணு. ம்.
பக்கெட் பிரியாணின்ட்டு ரொம்ப நாளாக வந்து சாப்பிடணும்னு ஆசை. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் செஞ்சு தான் நாங்கள் பக்கெட் பிரியாணி சாப்பிட்டோம். அவங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்காங்கல்ல அக்கா, அதெல்லாம் பார்த்ததுனால ஃபோன் பண்ணி பக்கெட் பிரியாணி வாங்கிட்டு வரோன்னு சொல்லிட்டாங்க. வாங்கிட்டு வரோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க.
நல்லா லலிதா, நல்லா இருக்கா? காலிலேருந்து சாப்பிடாம இப்போ ஃபுல் கட்டு கட்டு கட்டுங்கிற. ஆ ஓ பேச சாப்பிடும்போது பேசக்கூடாதாங்க.
சாப்பிட்ற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் சொல்கிறேன்,
ம் நேற்று என்னடான்னா மினி கிச்சனில் மினி குக்கிங்கில் வந்து சிக்கன் தொக்கு செஞ்சேன். இன்றைக்கி பார்த்தா பிரியாணி, அதுவும் மட்டன் பிரியாணி, பக்கெட்டு பிரியாணி. நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குப்பா. இப்போ மட்டன் பிரியாணினா சொல்லவா தேவை, சிக்கனே வேற லெவலில் இருக்கும், மட்டனும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம். ம் காலிலேருந்து சாப்பிட்டாது இறங்குதா வயிற்றுல? ஆ
காலியாக இருக்குன்னா வயிறு.
காலியாக இருக்குதான் வயிறு. ம் சிக்கனா?
ம் சிக்கன் தான்.
கிரில்லு சிக்கன். ம் என்னென்ன ஊத்துறியா அதில்?
ஆ ஐயோ ஐயோ.
ம் சூப்பரு, சாப்பிடு சாப்பிடு.
ஆ டேஸ்டே தனி.
பா பா
அப்படிதானே? ஆ ஆ ஐயோ, ஸ்ரீ எங்கள்
ஆமாப்பா,
சிரிக்கிறா.
ஸ்ரீவாணி சிரிக்கிறா.
ஸ்ரீவாணி சிரிக்கிறான். இப்போ இந்த பிரியாணி ஃபுல்லாக நான் ஒண்டியே சாப்பிட்டு காலி பண்ண போகிறேன்.
காலி பண்ணு லலிதா, உனக்கு இல்லாததா?
ம்
நீ சாப்பிட்டு மிச்சம் தான் எங்களுக்கு. இப்படி சொல்லி சொல்லியே பாதி பிரியாணி சாப்பிட்றான்றியா?
ம்.
இப்படி சொல்லி சொல்லி சாப்பிட முடியாத போயிடுது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து சூப்பராக போச்சுங்க. எந்த ஒரு வீடியோவும் எடுக்கல. வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வீட்டில் இன்டர்வியூ எடுக்க வந்தாங்க நம்ம வீட்டுக்கு. அது வந்து ரொம்ப சந்தோஷமாச்சு. இன்டர்வியூனா சாதாரணமாக ஒரு பத்து பேர் நம்மளை பார்க்கறது எவ்வளோ பெரிய விஷயம். அதில் வந்து ஒரு பெரிய சேனல்லேருந்து வந்து நம்மளை இன்டர்வியூ எடுக்கிறாங்கன்னா அது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம். அது அவங்க வந்து சடனாக கேட்டாங்க, மாமாவும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க, அதெல்லாம் வந்தாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். மாமா ஏன் வந்து மாமாக்கு வந்து கொஞ்சம் கோல்ட் ஆயிடுச்சு, அவருக்கும் வந்து லைட்டா ஜுரம் மாதிரி இருக்கு. அப்படியே மாமாக்கும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. ஏன்னா டிஷ்டி ஆயிடுச்சுங்க குழந்தைக்கு. இன்டர்வியூ வச்சுட்டு போனோன்னா குழந்தைக்கு டிஷ்டி ஆயிடுச்சு.
எனக்கு எனக்கு ஜுரம் வந்துச்சுங்க, வாய்ஸே நின்று போயிட்டேன்.
அப்படி இருந்தா ஏன்க்கா இப்படி சாப்பிட்றீங்கன்னா, நான் சாப்பிட்டதுன்னு மாமா பார்த்துக்க முடியும்.
மாமா பார்த்துக்கிது ஓகே, சாப்பாடும் அது சாப்பிட்டா தானே ஸ்ரீவாணி பால் குடிக்கிறா.
ம்
ஏன்னா அவளுக்கும் பால் வேணும். ஏன்னா அதனால தான் அவள் சாப்பிடு சாப்பிட்டுப்பா, உனக்கு இல்லாதா.
சரி, இது எல்லாத்தையும் நானே சாப்பிட போறேன்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய்.
பாய். சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு தாத்தா.